Nanjil Land Promoters இடம் வீடும் விற்பனை வந்துருக்கு. இந்த இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் முக்காடு வழுதனம்பலம் மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் பக்கம் உள்ள வரலாம். இன்னொரு ரோடு எங்கே போயிடுச்சுன்னா செம்பன் உள்ள போயிடும். வீடு பாருங்கள், வீடு நல்ல வியூவோடு இருக்குது. ரோடு பேஸ் தான். ஒரு ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் இருக்கேன் வீடு. வீட்டு ஃப்ரண்ட்லேயும் ரோடு தான், சைட்லேயும் ரோடு தான், ரெண்டு சைடு ரோடு. வீடு ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக இருக்கும் பாருங்கள். வீடு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலடி கேப்பு தான் உண்டு. ஏன்னா அது ரெண்டு பங்கு, இது வேறு ஒரு இடம், இது நாலடி கேப் தான் உண்டு. ரெண்டு ஃப்ளோர் வீடு. வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்ச வீடு தான். நல்ல தண்ணி வசதி, எல்லா வசதியும் உண்டு. பக்கத்தில் எல்லாம் வீடு தான் இருக்குது. இது வீட்டுக்கே பின்பக்கம். இது வீடை சுற்றி நல்ல இடம் இருக்குது.
இல்லை சார், அவங்க ஆர்சியில் தருவாங்க. சரி, அப்படியா? இல்லை, அவங்க அவங்க சொன்னாங்க ஆர்சியில், அதாவது கிறிஸ்டின்ஸ்லேயே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பார்த்தது. அதனால தான் உங்களை அனுப்பி விட்டது. ஆ சரி.
இடம் ஆறரை சென்ட் தானே? ஆறரை சென்ட் இடமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் வீடும்.
இல்லை, அவங்க ஆர்வமாக தான் சொன்னாங்க.
இதுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா
நம்ம கல்யாணத்துக்காக எல்லாம் சொல்லலை.
முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது.
எப்படி சார் இருக்கு பிள்ளை ஆர்வமாக நல்ல ஒரு குடும்பம் கிறிஸ்டின்ஸ்லேயே வரப்போகிறது, அதே மாதிரி இது பண்ணலாம் இல்லை?
நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க.
நல்ல வீடு, புதிய வீடு தான்.
ஆ சரி.
வீடு வச்சு நல்லா போனால் ஒரு மூணு வருஷம் தான் இருக்கும்.
ஆ சரி ப்ரோ. இல்லை, அவங்க இப்போ அங்கே போனதாக என்கிட்ட சொல்லலை.
தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
என்கிட்ட சொன்னாங்க இப்படி. சரி ஓகே பிரதர், என்கிட்ட முன்னாடி சொன்னாங்க, ரெண்டு வருஷம் முன்னாடியே சொன்னாங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓ சரி சரி, கிறிஸ்மஸில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான்.